அங்கேருந்து பேசுங்க, தனியா பேசாதீங்க.
ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி பொருணையிலிருந்து இந்த பொருணை பஜார்னு ஒரு எக்ஸிபிஷன் நாங்கள் வந்து நடத்துகிறோம். இந்த ஆகஸ்ட் ஒம்போதாம் தேதி பத்தாம் தேதி ரெண்டு நாளும் நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இது வந்து அனுமதி இலவசம், யார் வேணாலும் வரலாம். ஏன்னா இங்கே வந்து நிறைய ஊர்ல இருந்து வந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்டால்ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கணும், நம்ம போட்டவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கணும். அதனால பப்ளிக் வந்து யார் வேணாலும் வரலாம். இது வந்து எதுக்காக நடத்தக்கூடாதுன்னா, இது வந்து நம்ம ரோட்டரி கிளப் வந்து சர்வீஸ் ஆர்கனைசேஷன், ஒரு சர்வீஸ் பண்றதுக்காக தான் இதை பண்றோம். இது வந்து பிஸ்னஸ்க்காக இல்லை. ஸோ இதுல இருந்து கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம பப்ளிக் வந்து சர்வீஸ் பண்ண போறோம். ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கும், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் பண்றதுக்கும், அண்ட் ஆல்சோ கேன்சர் அவேர்னஸ் பண்றதுக்கு, அண்ட் மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து நாங்க இதை வந்து யூஸ் பண்ண போறோம். அதுக்காக தான் இந்த வந்து பொருணை பஜார்ங்கிற எக்ஸிபிஷன் நாங்க பிளான் பண்ணியிருக்கிறோம், இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ வந்து ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான பிளான்ஸ் வச்சிருக்கீங்க?
இது எவ்ரி இயர் நாங்க வந்து பொருணை பஜாருங்கிறது எவ்ரி இயர் பண்ண போறோம். ஏன்னா ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம்க்காக பண்ண போறோம். இதே மாதிரி நிறைய ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கிறோம். அடுத்தடுத்து நாங்க ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஒன்றா நாங்க பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு தெ- பண்ணும்போது நாங்க கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்றோம் உங்களுக்கு. ஓகேயா? Thank you.
அவங்க போவாங்க. ஆமா ஆமா, ஏதாவது ஒன்று கேண்டி. ஆமா ஆமா, கண்டிப்பா.
இந்த வாரம்.
Yeah, just try. Really nice. It's a nice
சரி.
Five thousand, ten percent less. Single piece and this in four.
தம்பி, நல்லா பார்த்துக்கோங்க.